சிலருக்கு கடன் பிரச்சனை இருக்கலாம், சிலருக்கு குடும்ப பிரச்சனை இருக்கும், சிலருக்கு வந்து நோய் நொடிகள் இருக்கும். இதெல்லாம் சரி பண்றதுக்கு சனி பகவான் ஒருவரால் தான் முடியும். ஏன்னா சனி பகவான் தான் ஒரு உயிரை வந்து ஜனனம் பண்ணக்கூடியவர். அவர் தான். அவர் நினைச்சா மட்டும்தான் அந்த உலகத்துல ஒரு அறிவு ஜீவராசியிலிருந்து நம்மள ஆறு அறிவு ஜீவராசி வரைக்கும் உயிர் பெற்று வரும், நோய் நொடி இல்லாம வாழ முடியும். அதனால மனதார எல்லாரும் சனீஸ்வர பகவானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஆத்ம சக்தின்னு இருக்கு. ஆத்ம சக்தி என்கிட்டையும் கிடையாது, யார்கிட்டையும் கிடையாது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இருக்கு ஆத்ம சக்தி. நாங்க மந்திரம் சொல்றது, பூஜை புனஸ்காரம் பண்றது எல்லாமே ஒரு 70% பூர்த்தியா சாமி கிட்ட போய் சேர்ந்து உங்களுக்கு பலன் கொடுக்கும். மீதி 30% உங்களால மட்டும்தான் முடியும். அவனை 100% வந்தால் மட்டும்தான் நீங்க நினைச்ச காரியம் எல்லாமே நல்லபடியா அப்படியே நடக்கும். உங்களுடைய ஆத்ம சக்தியில வந்து சனீஸ்வர பகவானை மனசுல நினைச்சுக்கணும். எங்களுக்கு வந்து உடல் நல்ல ஆயுள் ஆரோக்கியத்தை கொடுக்கணும் அப்படி வேண்டிக்கணும். உடல் ஆயுள் ஆரோக்கியம் இருந்தா மட்டும்தான் நம்ம நல்லபடியா தொழில் செய்வோம். தொழில் செஞ்சனா அஷ்டலட்சுமி மகாலட்சுமி நம்மளை தேடி வருவா. மகாலட்சுமி தேடி வந்தா நம்ம என்ன செய்வோம்? மேற்கொண்டு தொழில் செய்வோம். வீட்டுல குழந்தைகள் பெரியவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்போம். குழந்தை பிறக்கும், குழந்தைகளுக்கு படிப்பு, இந்த மாதிரி மேலும் மேலும் வளரும். அதே மாதிரி நல்ல மனதார எல்லாரும் சனீஸ்வர பகவானை நல்லா வேண்டிக்கோங்க. இன்னைக்கு இவ்வளவு கூட்டம் இருக்கு. வாரம் வாரம் சனிக்கிழமை வந்து விளக்கு போடுறதெல்லாம் பழக்கம். இன்னைக்கு வந்து நீங்க எல்லாரும் சனி பயிற்சி அப்படின்னு சொல்லி சிலர் பயத்துல வந்திருப்பாங்க, சிலர் கோவிலுக்கு வரணும்னு சொல்லி வந்திருப்பாங்க, சிலர் ரெகுலரா வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் இவ்வளவு கூட்டம் இல்லை. இது வந்து நீங்க வாரம் வாரம் சேர்ந்து வந்து பண்ணா மட்டும்தான் அதுக்கு பலன். 2.5 வருஷம் சாமி, 2.5 வருஷம் பயிற்சி ஆவார். 2.5 வருஷத்துக்கு ஒரு முறை தான் பயிற்சி ஆவார். நம்ம என்ன பண்றோம்? 2 வாரம் வரோம், 3 வாரம் வரோம், விட்டுடுறோம். வர கஷ்டங்கள் நம்ம பின்னாடி தேடி தான் வரும். சிலர் வந்து 5 வாரம் 6 வாரம் வராங்க, அவங்களுக்கு எல்லா காரியங்கள் நடக்கு, சாமியை மறந்துடுறாங்க. அதனால சுவாமியை என்னைக்கும் மறக்கவே கூடாது. சாமி வந்து நம்மளை நினைச்சுக்கிட்டே இருப்பார். எப்பயுமே சாமி நம்மளை நினைச்சுக்கிட்டு இருப்பார். நம்ம தான் எல்லாத்தையும் மறந்துடுறோம். மறக்க போறதுனால தான் சில கஷ்டங்கள் தன்னாலேயே வரும். நீங்க ஒரு காரியம் ஆரம்பிக்கிறீங்க, அதுல ஒரு சின்ன தடங்கள் வந்துடும். அப்பதான் சாமியுடைய நினைப்பே நமக்கு. அதனால வாரம் வாரம் நீங்க வந்து காசு பணம்லாம் பெருசு கிடையாது. வந்து ஒரு விளக்கை வாங்குறீங்க, அந்த எள் தீபம் ஏத்துறீங்க, சுவாமிக்கு என்ன நீங்க நினைக்கிறீங்களோ உண்டியல போட்டுட்டு சாமிக்கு தீபாரம் பார்க்குறீங்க. அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு வார வாரம் முயற்சி பண்ணுங்க. அப்புறம் வந்து இந்த ஆலயம் வந்து மேலும் மேலும் வளரணும். இப்போ வந்து வெயில் காலம் வந்துருச்சு, முன்னாடி வந்து இதெல்லாம் ஓப்பன் ஆகுது, இதெல்லாம் செஞ்செல்லாம் உங்களால் முடிஞ்ச அளவு காணிக்கையை வந்து சுவாமிக்கு பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணுங்க. அது மூலியமா செட்டு போடுவோம். இன்னைக்கு வந்து சனி பயிற்சி, இன்னைக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி நீங்க தான் எல்லாரும் போட்டு வைக்கணும். மனதார நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் ஹரஹர பார்வதி பதகி ஹரஹர.